கூலா கார்ல வந்து இறங்கி கேஷுவலா திருட்டில் ஈடுபடும் மர்ம கும்பல். தொடரும் மங்கி குல்லா கொள்ளையர்களின் அட்டூழியம். ஒவ்வொரு நாளும் அச்சத்தில் வாழும் பொதுமக்கள். நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கருப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய லே அவுட்டுகளை குறிவச்சு தொடர்ந்து மங்கி குல்லா கொள்ளையர்கள் திருட்டுல ஈடுபட்டுட்டு வராங்க. கடந்த 3ஆம் தேதி, 8ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதின்னு அடுத்தடுத்து தொடர்ந்து திருட்டுல ஈடுபட்டுட்டு வராங்க. கடந்த 8ஆம் தேதி நடந்த திருட்டுல குளோபல் சிட்டி லே அவுட்ல இருக்கக்கூடிய 2 வீடுகளை குறி வச்சு தங்கம், வெள்ளி, பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள்னு எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க இந்த மங்கி குல்லா கொள்ளையர்கள்.